ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து கார்த்திகை மாதம் வளர்பிறை சஷ்டி. இன்றைக்கி வந்து கார்த்திகை இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வந்து இங்கிலீஷ்க்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் வந்து ஆறாம் தேதி. இன்றைக்கி வந்து நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து நம்மளோட வேண்டுதல்கள் என்ன விதமான வேண்டுதல்களாக இருந்தாலும் சரி, நல்ல சுப காரியங்களுக்கான வேண்டுதல்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு வந்து வளர்பிறை சஷ்டினால நம்ம வந்து வளர்ச்சியான ஒரு வேண்டுதல்கள், அதாவது நம்ம குடும்பம் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகிறது, அதாவது குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கான வேண்டுதல், அப்புறம் வந்து திருமண தடை, அதுக்கப்புறமா வந்து நகை வந்து நிறைய வந்து அடமானம் இருக்குது, அதை வந்து சீக்கிரமாக திருப்பணும், அப்புறம் வந்து இடம் வாங்கணும், வீடு வைக்கணும், பொருள் வாங்கணும், அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து நிச்சயமான நல்ல முடிவுகள் வந்து கிடைக்கும். கூடிய சீக்கிரமாக இன்னும் ஓரிரு சஷ்டிக்குள்ளேயே உங்களுக்கு வந்து உங்களோட வேண்டுதல்களுக்கான பலன்களை வந்து நீங்கள் வந்து அடைவீர்கள். இது வந்து உண்மையான ஒரு விஷயம், நம்பிக்கையோட செய்யணும். நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நான் சொல்ல போகிற அந்த நாமத்தை வந்து பாடல்களாகவோ இல்லை வந்து மந்திரம் சொல்கிற மாதிரியோ ஆறு முறை வந்து இன்னைக்கு வந்து சொன்னீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து உங்களோட லைஃப்பில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து கட்டாயமாக தீர்ந்து நல்ல ஒரு திருப்பு முனையை வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். இது வந்து எப்போ சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து நீங்கள் வந்து எப்போனாலும் இதை வந்து சொல்லிக்கலாம். இல்லை அப்படின்னா சாயங்காலம் ஹோரை நேரத்தில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து சொல்லலாம். ஆறு முறை வந்து கட்டாயமாக சொல்ல வேண்டும். அதுக்கு வந்து ஆறு அகல் தீபமும் வந்து நீங்கள் வந்து ஏற்றிருக்கணும். இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து முருகருக்கு வந்து என்னென்ன அலங்காரங்கள் பண்ணலாம் அப்படின்னா, செவ்வரளி மலர்கள் கிடைத்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம். இல்லை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மலர்கள் எதுவாக இருந்தாலும், மல்லிகையோ சாமந்தியோ பிச்சியோ எந்த பூக்கள் கிடைத்தாலும் வாசனையான பூக்களை கொண்டு இன்னைக்கு வந்து முருகரை வந்து நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சரவண பவான்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கமெண்ட் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். எவ்வளவு முருக பக்தர்கள் நம்மளோட வீடியோக்களை வந்து தொடர்ந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு நானும் தெரிந்து கொள்வேன். இப்போ வாங்க நம்ம அந்த பதிவை வந்து தொடர்ந்து பார்த்துடலாம். ஆறு அகல் தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருந்தேன். மலர்கள் உங்களுக்கு கிடைக்கிற மலர்களை வச்சு நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து முருகனோட அந்த படம் வச்சு வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அதை தொடச்சி நீங்கள் வந்து சந்தன குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. இல்லை வேல் வச்சுருக்கீங்க, முருகர் சிலை வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து கட்டாயமாக அபிஷேகம் வந்து செய்ய வேண்டும். இந்த வளர்பிறை சஷ்டியில் வந்து நீங்கள் வந்து அபிஷேகம் வந்து செஞ்சுட்டு வர வர உங்களோட கஷ்ட துன்பங்கள் எல்லாம் மாறி உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நிலைமையை வந்து நீங்கள் வந்து அடைவது வந்து உங்கள் கண் கூட வந்து நீங்கள் வந்து பார்க்க முடியும். முருகர் வந்து ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய கடவுள் தான். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து சிலை வழிபாடு பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வந்து அபிஷேகம் செஞ்சு தான் ஆகணும்.
அது வந்து என்ன அபிஷேகமாக இருந்தாலும் பரவாயில்ல, சந்தன குங்குமம் பொட்டு வைக்கும்போது அந்த சந்தனத்து கூட கொஞ்சம் பன்னீர் கலந்து நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து சந்தன குங்குமம் பொட்டு வைங்க. அப்புறம் வந்து முருகனுக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து உங்களுக்கு வந்து என்ன கிடைக்குதோ அதை வச்சு வைங்க. தே தேன் கிடைத்தது அப்படின்னா தேன் வச்சு வைங்க. தேனும் தினைமாவும் கிடைச்சதுன்னா அது வந்து முருகனுக்கு வந்து ரொம்ப பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம். அது வந்து கிடைச்சிது அப்படின்னா வைங்க. இல்லை வந்து வெறும் பால் தான் இருக்குன்னா பால் கூட கொஞ்சமாக சர்க்கரையோ இல்லை தேனோ கலந்து நீங்கள் வந்து வைக்கலாம். இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லைன்னா ஒன்றும் வைக்காமல் கூட கும்பிடலாம். விரதம் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து காலையிலே ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இல்லாதவங்க வந்து கண்டிப்பாக விரதம் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து உதவி பண்ணுவாரா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம மனசு தாங்க. நம்மளுக்கு வந்து விரதம் இருக்கிறதுக்கு உடல் வந்து முதல்ல வந்து ஒத்துழைக்கணும், நம்மளோட மனமும் அதுக்கு அதுக்கு ஒத்துழைக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து விரதம் இல்லாமையும் சாமி கும்பிடலாம். சாமி ஒன்றும் நம்மளை வந்து எதுவும் செஞ்சிட போகிறது கிடையாது. உங்களால் எப்படி சாமி கும்பிட உங்களுக்கு தோணுதோ அப்படி வந்து கும்பிட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து அந்த விரதம் கட்டாயமாக இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. உங்களோட உடல் வாக்கினை பொறுத்து நீங்கள் வந்து எதுனாலும் செஞ்சுக்கலாம். விரதம் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு அந்தந்த பலன்களை வந்து முருகர் வந்து கொடுப்பார். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆறு விளக்கு வைக்கணும்னு சொன்னேன். அது வந்து என்ன அகல் விளக்குல நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லை நல்லெண்ணெய் தீபம் கூட போடலாம். வெற்றிலை தீபம் போடுறது வந்து இன்றைக்கி வந்து ரொம்பவும் ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து சஷ்டினால வெற்றிலை தீபத்துக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். அதனால் வந்து வெற்றிலை தீபம் போடுறவங்களா இருந்தால் வெற்றிலை தீபம் போடுங்க. கட்டாயமாக நீங்கள் இதை தான் போடணும்லாம் கிடையாது. உங்களோட மன விருப்பத்துக்கு என்னென்ன செய்யணும்னு தோணுதோ அதை வந்து செஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்து பண்ணி முடிச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம். உங்களுக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நான் சொல்ல போகிற இந்த பாடலை வந்து நீங்கள் வந்து பாடலாக பாடினாலும் சரி, மந்திரம் சொல்கிற மாதிரி சொன்னாலும் சரி, அது உங்களோட விருப்பம். நம்ம வந்து இப்போ அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதன வள்ளி வேலா போற்றி போற்றி. இதை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியும் படித்து ஆறு முறை சொல்லலாம். இல்லை வந்து பாடல்களாக பாடுறீங்க அப்படின்னாலும் பாடலாம். சண்முக கடவுளை போற்றி போற்றி, சரவண துதித்தாய் போற்றி போற்றி, கண்மணி முருகா போற்றி போற்றி, கார்த்திகை பாலா போற்றி போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளே தோளா போற்றி போற்றி, விண்மதி வதன வள்ளி வேலா போற்றி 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 போற்றி. இப்படி வந்து பாடல்களாகவும் நீங்கள் வந்து பாடலாம். உங்களோட விருப்பம். உங்களுக்கு வந்து எப்படி பாட விருப்பமோ இல்லை சொல்ல விருப்பமோ ஆறு முறை வந்து கட்டாயமாக சொல்லி பாருங்க. உங்களோட வாழ்க்கையில இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். இதை வந்து இன்னைக்கு மட்டும்தான் சொல்லணும்னு கிடையாது. வரக்கூடிய ஒவ்வொரு வளர்பிறை சஷ்டிலையும் தேய்பிறை சஷ்டிலையுமே நீங்கள் வந்து இந்த நாமத்தை வந்து சொல்லி முருகனுக்கு வந்து பாடலாகவோ இல்லை நாமமாகவோ படிக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம். தேய்பிறை சஷ்டி வந்து உங்களுக்கு தெரியும், இந்த கடன் தொல்லை நீங்கிறதுக்காக, இந்த பண பிரச்சனை இதுக்காகலாம் வந்து நம்ம வந்து இந்த தேய்பிறை சஷ்டியை தேர்ந்தெடுத்து விரதம் இருந்து பூஜைகள் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அதுவும் சீக்கிரமாக தீரும். எல்லாமே வந்து உங்கள் மனசில் இருக்கிற நம்பிக்கைகளை பொறுத்து தான். ஆனால் வந்து ஒரு சில பேருக்கு என்னன்னா, நான் வந்து தினமும் கோவிலுக்கு போகிறேன், சஷ்டி தோறும் போகிறேன், நான் வந்து சாமிக்கிட்ட கும்பிட்றேன், அழுறேன், ஆனால் வந்து என்னால் வந்து எனக்கு வந்து முருகர் வந்து எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாரு அந்த மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு வந்து தோணுது. கட்டாயமாக செய்வாருங்க. நம்மளோட கர்ம வினைகள் தீரும்போது நம்மளுக்கு வந்து முருகர் செஞ்ச நற்பலன்கள் வந்து கட்டாயமாக நம்மை வந்து சேரும். அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து கடவுளை வந்து குறை சொல்கிறத வந்து நிப்பாட்டிடுவோம். அவர் வந்து எனக்கு எதுவுமே செய்யலை, நான் அவருக்காக இதெல்லாம் செய்கிறேன், நான் போய் க கோவிலில் போய் அழுறேன் அப்படி. உங்களை வந்து க கோவிலில் போயிட்டு அழுக சொல்றது வந்து நல்ல விஷயம் கிடையாது. க சாமியை பார்த்ததும் உங்கள் கண்ணில் வந்து கண்ணீர் வருது அப்படின்னா அது வேற. உங்கள் கஷ்டங்களெல்லாம் சொல்லி நீங்கள் அழும்போது அது வந்து தீர தீரதுக்கு வந்து நாட்கள் ஆகும் அப்படின்னு வந்து நம்மளோட பெரியவங்களால் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால தயவு செஞ்சு இனிமேல் யாரும் கோவிலுக்கு போனால் கடவுளை பார்த்து உங்கள் கஷ்டங்களை சொல்லி அழாதீங்க. உங்களை படைச்ச கடவுளுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்னு அவங்களுக்கே தெரியும். அவங்களே வந்து எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்க. சொல்லுங்க உங்க கஷ்டத்தை, எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது முருகா, நீ பார்த்துக்கோ முருகான்னு சொல்லுங்க. ஆனால் தயவு செஞ்சு உங்கள் கண்கள்ல இருந்து அந்த கஷ்டங்களை நினச்சி நீங்கள் வந்து அழாதீங்க. அது வந்து குறையிறதுக்கு நாட்கள் ஆகுமா. அதனால உங்களுக்கு இவ்வளோ நாள் தெரியலை அப்படின்னா தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.